முதல்ல உலக தமிழ் மக்கள் அனைவருக்கும் என் நெஞ்சார்ந்த வணக்கத்தை ஷேர் பண்ணிக்கிறேன். ஏன் ப்ரோ ஒரு மாதிரி டல்லாக பேசுகிற அப்படின்னா, இந்த சம்பவம் வந்துட்டு என் மனசு ரொம்ப உழுக்க ஆரம்பிச்சிருச்சுங்க. ஏன் அப்படின்னா, இன்னைக்கு இந்த ஒரு பொண்ணுக்கு நடந்த சம்பவம் நாளைக்கு நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய நம்ம பெண்களுக்கும் நடக்கலாம். ஸோ அதுக்காக தயவு செய்து என்ன பண்ணுங்கள், ஸ்டோரி கேட்கறதுக்கு முன்னாடி உங்கள் சொந்தக்காரங்க குடும்பம் எல்லாம் ஷேர் பண்ணி விட்ருங்க. அந்த மாதிரி ஒரு மோசமான சம்பவம் நடந்திருக்குது. இதை பற்றி யாருமே பேசலை. ஏன்னா இதை பற்றி பேசுறதுக்கு மோஸ்ட்லி நம்மளை மாதிரி ஆட்கள் தாங்க பேச முடியும். எல்லாரும் கூச்சப்படுறாங்க, நம்மளை பற்றி யாரும் அசிங்கமாக நினச்சிருவாங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு தயக்கத்தில் யாரும் இதை பற்றிலாம் பேச மாட்டாங்க. சாக்கடையை பார்த்து அப்படி தாண்டி போயிடுவாங்க. யார் தான் அந்த மாதிரி விஷயங்களை அப்போ பேசுறது, யார் தான் வந்துட்டு இந்த சாக்கடையெல்லாம் க்ளீன் பண்ணுறது? அதுக்கு தான் நான் என் மூஞ்சி வெளியே தெரிஞ்சு எனக்கு கேவலம் வந்தாலும் பரவாயில்ல, இந்த மாதிரி நடக்கிற நாட்டில் நடக்கிற விஷயங்கள்லாம் வெளியே தெரியணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு நான் வீடியோ போட்டுட்ருக்கேன். சத்தியமாக சொல்கிறேன், நான் போடுற வீடியோக்களுக்குலாம் எங்கள் ஃபேமிலி எதிர்ப்பு தான். பட் இருந்தாலும் நான் போடுறேன் அப்படின்னா இந்த மாதிரி நடக்கக்கூடிய சம்பவங்கள் வெளியே தெரியணும். இதை பற்றி யாருமே பேச வரல, நான் பேசி போட்டுக்கிறேன். என் மேலே வந்துட்டு என்ன அசிங்கம் பண்ணிட்டாலும் நான் அதை வந்துட்டு அக்செப்ட் பண்ணிக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு தான் பேச வந்திருக்கேன். முதல்ல சிம்பிளாக ஒரு லைனில் இந்த சம்பவத்தை சொல்லணும் அப்படின்னா, ஒரு தகப்பன், அந்த தகப்பனுக்கு ஒரு பையன் பிறக்குது அப்படின்னா அந்த பையனுக்கு என்ன பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி அந்த அப்பாவுக்கு ஆசை இருக்குங்க. சிம்பிளாக கேட்குறேன். அதாவது அப்பா இருக்கிறாங்க, பையன் இருக்காங்க அப்படின்னா தான் பையனுக்கு வந்துட்டு நல்ல ஒரு பொண்ணை பார்த்து கல்யாணம் பண்ணி வச்சு அந்த பொண்ணு கூட தான் பையன் சந்தோஷமாக வாழ்றது வந்துட்டு தான் கண்ணால் பார்க்கணும். அவனுடைய பிள்ளை பிறந்ததுக்கப்புறம் அவங்க லைஃப் அப்படி ஒரு மாதிரி ஜாலியாக போகணும் இப்படிங்கிற மாதிரி ஒரு ஆசை தான் ஒரு நார்மலான ஒரு அப்பாவுக்கு இருக்கும் இல்லையா? ஆனால் இங்கே இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய உண்மையாக நடக்கப்பட்ட சம்பவத்தில் அந்த தகப்பனுக்கு இருந்த ஆசை அப்படிங்கிறது என்ன அப்படின்னா, தான் பையனுக்கு ஒரு பொண்ணை பார்க்கணும். அந்த பொண்ணு வந்துட்டு தான் பையனுக்கு சூட் ஆகுதோ இல்லையோ தனக்கு சூட் ஆகணும். இன்னும் புரியலன்னா லைட்டாக அந்த கதையை நீங்கள் கேட்கும்போது உங்களுக்கு புரிய வந்துடும். அதாவது தான் பையனுக்காக பார்க்கப்பட்ட பொண்ணு தான் பையனுக்கு கிடையாது, அந்த மாமனாருக்கு தான். அதாவது பையனுடைய அப்பாவுக்கு தான் அந்த பொண்ணு பார்த்துருக்காங்க. பார்த்ததுக்கப்புறம் அந்த பொண்ணை என்னென்னலாம் பண்ணார் இவர், இதன் விளைவாட்டு அந்த பொண்ணுக்கு என்னென்ன மாதிரியான பாதிப்புகள்லாம் ஏற்பட்டுச்சு, கடைசி இந்த சம்பவம் எப்படி எல்லாருக்கும் வெளியே தெரிஞ்சிச்சு, அந்த மாமனார் நிலைமை இப்போ என்னாச்சு, அந்த பொண்ணுடைய நிலைமை இப்போ என்னாச்சு, இந்த மாதிரி ஒரு உண்மையாக நடந்திருக்கு. நடக்கப்பட்ட அந்த கிரைமை தான் யாரும் பேசலை, நான் பேசுகிறேன், கேட்டு தெரிஞ்சுக்கோங்க. முடிஞ்சால் அந்த விஷயங்கள் வந்துட்டு அவேர்னஸ் வீடியோங்க எல்லாருக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வந்திருக்கீங்க அப்படிங்கிற பட்சத்தில் இந்த மாதிரி நடக்கக்கூடிய எல்லா உண்மைகளையும் நம்ம சேனலில் புட்டு புட்டு உடச்சிருவாங்க. எந்த பெரிய எவ்வளோ கேவலமான விஷயமா இருந்தாலும் நம்ம சேனலில் வீடியோவை போடுவோம். ஸோ வந்துட்டு யார் எதிர்த்தாலும் பரவாயில்ல, நான் வீடியோவை போடுவேன். நீங்கள் சப்போர்ட் பண்ணி உங்கள் ஆதரவு மட்டும் கொடுத்தா போதும். சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டன் ஆல்னு கொடுத்துருங்க. நான் இப்போ இந்த சம்பவத்தை இப்போ நான் ஸ்டார்ட் பண்ணுறேன். இந்த சம்பவத்தை பொறுத்த லெவலில் ரொம்ப வேற எங்கேயோலாம் கிடையாதுங்க. நம்ம இந்தியாவில் ராஜஸ்தான் அப்படிலாம் கிடையாது. நம்ம தமிழ்நாட்டில் புளியந்தோப்பு அப்படின்னு ஒரு பகுதி இருக்குது. உங்களுக்கு எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயம் தான். இந்த புளியந்தோப்பு பகுதியில் பிறந்து வளர்ந்தவர் தான் சேகரன் அப்படிங்கிற ஒரு நபருங்க. ஸோ ஆக்சுவலி அவர் பிறந்து வளர்ந்ததுக்கப்புறம் என்ன ஆகுதுன்னு பார்க்கும்போது அவருக்கும் திருமண வயசு வருது. திருமண வயசு வந்ததுக்கப்புறம் அந்த சேகரனுடைய அப்பா அம்மா இருக்கிறாங்க பாருங்க. அவங்க பொண்ணு பார்க்கும்போது சென்னை திருவள்ளூர் இருக்கு பாருங்க, அதுக்கு பக்கத்தில் கூட ஒரு பொண்ணு பார்த்துருக்காங்க. அந்த பொண்ணுக்கு பேர் அம்பிகான்னு சொல்லப்படுதுங்க. இப்போ அவங்களுக்கும் இந்த சேகரனுக்கும் அம்பிகாவுக்கு வந்துட்டு ஒரு மாதிரி நல்ல முறையில் திருமணம் செய்யப்படுது. திருமணம் ஆனதுக்கப்புறம் அவங்களுடைய லைஃப் ஒரு மாதிரி நல்லா போய்கிட்டு இருக்குது. அவங்களுக்கு ஒரு பையன் பிறக்கிறாங்க, பொண்ணு பிறக்கிறாங்க. முதல்ல என்ன பண்றாங்கன்னா அந்த பொண்ணை நல்லா படிக்க வைக்கிறாங்க. படிக்க வச்சதுக்கப்புறம் அந்த பொண்ணு வந்துட்டு ஒரு டிகிரி முடிக்கிறாங்க. முடிச்சதுக்கப்புறம் ஒரு வேலைக்கு போகலாம் அப்படிங்கிற மாதிரி ஸ்டேஜ் இருந்துட்டு இருக்கும்போது என்ன ஆகுதுன்னு பார்க்கும்போது அந்த சேகரன் மற்றும் அம்பிகா தம்பதியினர் இருக்காங்க இல்லையா, அவங்க முதல்ல அந்த பொண்ணுக்கு வந்துட்டு மாப்பிள்ளை பார்க்குறாங்க. அப்படி மாப்பிள்ளை பார்த்து ஒரு நல்ல இடத்துல கட்டி கொடுத்துருந்தாங்க. பொண்ணு டிகிரி படிச்சு முடிச்சதுக்கப்புறம் இப்போ என்ன ஆகுதுன்னா, பொண்ணை கட்டி கொடுத்தாச்சு, ஒரு பெரிய வந்துட்டு தொல்லை முடிஞ்சு போச்சு. ஆக்சுவலி உங்க பாயிண்ட் ஆஃப் வியூல தொல்லை தான், ஒரு பெரிய வந்துட்டு தொல்லை இல்லை வந்துட்டு ஒரு பாக்கியம் ஏதோ ஒன்று முடிஞ்சு போச்சு. இப்போ இன்னொருத்தர் யார் இருக்கான்னு பார்த்தா தனக்கு பிறந்த ஒரு பையன் இருந்துட்டு இருக்கான். இப்போ இந்த சம்பவம் நடக்கும்போதுங்க அந்த சேகரனுக்கு ஒரு 55 வயசு இருந்துட்டு இருக்கும். அப்போ யோசிச்சு பாருங்க எவ்வளோ பெரிய கிழட்டு கிழமை அப்படிங்கும்போது யோசிச்சு பார்த்துக்கோங்க. இப்போ அந்த 55 வயசு இருந்துட்டு இருக்கும்போது அவருடைய பையனுக்கு ஒரு 26 வயசு இருந்துட்டு இருக்குதுங்க. இந்த மாதிரி சுச்சுவேஷனில் தான் அவருடைய பையன் பார்த்தீங்கன்னா சென்னையில் வந்துட்டு ஒரு கம்பெனியில் வேலை பார்த்துட்டு இருக்காப்புல. சேகர் ஆட்டோ ஓட்டிட்டு இருந்தார்ல, லோட் ஆட்டோ. அந்த லோட் ஆட்டோ பார்த்தீங்கன்னா வந்துட்டு அவருக்கு வயதான காரணத்தினால ஓட்ட முடியல, உடம்பெல்லாம் வலி கொடுக்க ஆரம்பிச்சிருச்சு. ஸோ அதனால எப்பா இதுக்கு மேலே என்னால் வேலைக்கு போக முடியாது, நீ என்ன பண்ணு வேலைக்கு போ, சம்பாதிச்சு கொண்டு எனக்கு ஏதாச்சும் கொடு, அதை வச்சு நான் சாப்பிட்டு இருந்துக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லவே இப்போ என்ன ஆகுது, தான் புருஷன் வேலைக்கு போகட்டியும் பரவாயில்ல, நம்ம பையனுக்கு ஒரு நம்ம ஒரு பாடனாக இருக்கக்கூடாது அப்படிங்கிற மாதிரி நினச்சேன். அந்த பையனுடைய அம்மா அங்கே அம்பிகா இருக்காங்க பாருங்க, அவங்க பக்கத்தில் இருக்கக்கூடிய பார்த்தீங்கன்னா கார்மெண்ட்ஸ் இருக்குதுங்க. அந்த கார்மெண்ட்ஸுக்கு வேலைக்கு போயிட்டு இருந்திருக்காங்க. புருஷன் மட்டும் தான் வீட்டில் இருந்துட்டு இருக்காப்ல. அதான் சேகரன் மட்டும் 55 வயசு மதிக்கத்த கால் வீட்டில் இருந்துட்டு இருக்காப்ல. இப்படி இருந்துட்டு இருக்கும்போது என்ன ஆகுதுன்னா அவங்களாம் யோசிக்கிறாங்க, சரி ஓகே நம்ம ஆசைப்பட்ட மாதிரி நம்ம பொண்ணுக்கு ஒரு நல்ல இடத்த வந்துட்டு திருமணம் பண்ணி அமுச்சு விட்டோம். இப்போ நம்ம பையன் மட்டும் தான் இருந்துட்டு இருக்கான், அவனுக்கு 26 வயசு ஆகி போச்சு, நல்ல ஒரு வேலையில இருந்துட்டு இருக்கான். இன்னொரு எதுக்கு நம்ம நாளை கடத்திக்கிட்டு இருக்கணும், டக்குன்னு ஒரு பையனுக்கு ஒரு பொண்ணை பார்ப்போம் அப்படிங்கிற மாதிரி முடிவு பண்றாங்க. அப்படி முடிவு பண்ணும்போது என்ன ஆகுது, எதுக்கு வெளியெல்லாம் பார்த்துக்கிட்டு நான் ஆல்ரெடி பார்த்து வச்சுட்டு அப்படிங்கிற மாதிரி அவங்க அப்பா சொல்ல, சேகரன் சொல்ல, யாருன்னு கேட்டால் சொந்தத்திலே மீனும் அப்படிங்கிற மாதிரி ஒரு பொண்ணாங்க. அப்போ தான் 18 ஆயிருக்கும் போல, 18 ஆயிருச்சு, என் பொண்ணுக்கு வந்துட்டு திருமண வயசு வந்துருச்சு அப்படிங்கிற மாதிரி சொந்தக்காரங்க ஏதோ வாட்ஸ்அப்பில் மெசேஜ் போட்டாங்களா இல்லை என்ன கர்ம கன்றாவின்னு தெரியல. இதை பார்த்ததுக்கப்புறம் தலைவர் ஐயா சேகரன் என்ன பண்ணுறாருன்னு பார்க்கும்போது, ஓகே நம்ம பையனுக்கு ஒரு பொண்ணு சூட் ஆகி போச்சு, நேராக போகிறோம், பேசி முடிக்கிறோம், திருமணத்தை பண்ணுறோம் அப்படிங்கிற மாதிரி ஐயா சேகரன் முடிவு எடுக்கிறாப்புல. அப்போ அந்த பையன் கூட கேட்டிருப்பாப்புல போல, என்னப்பா நீங்களே சொல்லிட்டு எல்லாம் முடிவு எடுக்கிறீங்க, நான் பார்க்க வேண்டாமா, எப்பா வாப்பா உனக்கு பிடிச்சி போயிருப்பா அப்படிங்கிற மாதிரி சொல்ல, இப்போ நேராக என்ன பண்ணுறாங்க, அந்த பொண்ணை பார்க்கறதுக்கு நாங்கள் வரோம் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு நேராக அவங்க வீட்டுக்கு போகிறாங்க. வீட்டுக்கு போனதுக்கப்புறம் என்ன ஆகுதுன்னா பொண்ணை பார்க்குறாங்க. பார்த்ததுக்கப்புறம் அந்த பொண்ணுக்கிட்ட கூட ஏம்மா உனக்கு பையனை பிடிச்சிருக்குதா, உனக்கு கல்யாணத்தை சம்மதமா அப்படிலாம் கேட்டிருப்பாங்களான்னு கூட தெரியல. ஆல்மோஸ்ட் ரெண்டு குடும்பமும் உட்காந்து பேசி முடிக்கிறாங்க. பேசினதுக்கப்புறம் பையனுக்கு சம்மதம் பொண்ணுக்கு சம்மதம்னு வச்சுக்கோங்களேன். இப்போ அதுக்கப்புறம் என்ன ஆகுது, திருமணத்துக்கான நாளை ஃபிக்ஸ் பண்ணுறாங்க. கிராண்டா ரெண்டு குடும்பமும் கூடி ஒரு மாதிரி கிராண்டாவே அந்த பொண்ணுக்கு மீனுக்கும் அப்புறம் அந்த மாப்பிள்ளை இருக்காரு பாருங்க, அவருடைய நேமை வந்துட்டு போலீஸ் ஸ்டேஷன் வந்து வெளியே விடல, அது ஏன் விடல அப்படிங்கிற மாதிரி விஷயம் தெரியல, நம்ம மாப்பிள்ளனே வச்சுக்கலாங்க. அந்த மாப்பிள்ளைக்கும் இந்த மீனுக்கும் வந்துட்டு திருமணம் வந்துட்டு கிராண்டா நடக்குதுங்க. ரெண்டு குடும்பம் சார்ந்தா நடக்குது. அப்புறம் திருமண வாழ்க்கை எப்படி போயிருக்குன்னு பார்க்கும்போது அந்த முதல்ல ஒரு 2-3 நாள் வேணாம் நல்லா போயிருக்கும் போல அந்த பொண்ணுக்கு. ஏன்னா அந்த பொண்ணுக்கு அப்போ தான் 18 ஆயிருக்கு அப்படிங்கிறத புரிஞ்சுக்கோங்க. இவருக்கு 26 வயசு, ஆல்மோஸ்ட் வந்துட்டு ஒரு 8 வயசு கிட்ட டிஃபரன்ஸ் இல்லையா. ஸோ எப்படியோ ஒரு 2 நாள் அந்த பொண்ணு சமாளிக்கிறாங்க. 2 நாளுக்கு அப்புறம் என்ன ஆகுதுன்னு பார்க்கும்போது திருமணமாகி ஒரு சில நாட்கள்லேங்க ஒரு வாரம் போயிருக்குன்னு வச்சுக்கோங்களேன். ஒரு வாரத்துக்குள்ள அந்த பொண்ணுக்கு பயங்கரமான இருமல், சளி, அதாவது இந்த மாதிரி ஒரு சளி அந்த பொண்ணுடைய லைஃப்ல அனுபவிச்சதே கிடையாது. அப்பேற்பட்ட ஒரு சளி இருமல் வந்திருக்குது. அந்த சளி இருமலுக்காக அந்த பொண்ணு ஏறாத ஹாஸ்பிட்டல் இல்லையாங்க. எந்த ஹாஸ்பிட்டல் போனாலும் ஒரு வாரத்துக்கு இந்த மாத்திரை சாப்பிடுங்க, ஒரு வாரத்துக்கு இந்த மருந்து குடிங்கம்மா உங்களுக்கு சரியா போயிடும் அப்படிங்கிற மாதிரி என்ன டாக்டர் ஒவ்வொருத்தங்களும் ஒவ்வொரு மாத்திரையை கொடுக்குறாங்க. இந்த பொண்ணு ஒரு ஒரு வாரமாக ஒரு ஒரு டாக்டர் கொடுக்குற மாத்திரை மருந்து எடுத்துக்கிட்டே இருக்காங்க. இப்படி வாரங்கள் தான் கடந்து போதே தவிர்த்து அந்த பொண்ணுக்கு அந்த இருமல் சளி அப்படிங்கிறது குணமான மாதிரியே இல்லை. ஸோ இந்த மாதிரி சுச்சுவேஷன் இருந்துட்டு இருக்கும்போது தான் பாசமிக்க அந்த பொண்ணுடைய மாமியார் இருக்காங்க பாருங்க, அம்பிகா அப்படிங்கிறவங்க. அவங்க என்ன பண்றாங்க, எம்மா என்னம்மா வீட்டுக்கு வந்த மருமக வந்துட்டு சந்தோஷமாக இருப்பான்னு பார்த்தா இந்த மாதிரி எப்போ பார்த்தா லொக்கு லொக்குன்னு இருமிட்டு இருக்கேம்மா, எங்கே கொண்டு போய் சொல்கிறது? சரி ஓகே இரு, நான் போயிட்டு ஒரு நாட்டு மருந்து கடையில் உனக்கு ஒரு நல்ல கஷாயத்துக்கான பொடி வாங்கிட்டு வந்து போட்டு குடிக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்ல, அதே மாதிரி சொல்ல சும்மா சொல்லக்கூடாதுங்க. அத்தை என்ன பண்ணியிருக்காப்லன்னு பார்த்தீங்கன்னா, அம்பிகா நேராக கடைக்கு போயிட்டு ஏதோ மருந்து வாங்கிட்டு வந்து அந்த பொண்ணுக்கு கலக்கி கொடுத்துருக்காப்புல. பட் என்ன, அந்த அத்தை கொடுத்த விஷயமும் மருந்தும் வேலை செய்யலை. அந்த பொண்ணுக்கு அந்த இருமல் வந்துட்டு சுத்தமாக துளி கூட கம்மியாகலை. மாப்பிள்ளை அவர் பார்த்தீங்கன்னா வந்துட்டு வேலைக்கு வீட்டுக்கு வந்து போயிட்டு இருப்பார் போல. அந்த பொண்ணுக்கு இருமல் இருக்கா சளி இருக்கா அப்படிங்கிற விஷயத்த அவருக்கு தெரியுமான்னு கூட தெரியலங்க. இப்படி இருந்துட்டு இருக்கும்போது தான் ஓகே நம்ம மருமகா, அதாவது இப்போ மாமனார் யோசிக்கிறாருங்க, நம்ம மருமகா நான் இங்கிலீஷ் மாத்திரையும் சாப்பிட்டு பார்த்துட்டா, மருந்து சாப்பிட்டு பார்த்துட்டா, மாச கணக்காகி இப்போ சரியாகல. இப்போ நம்ம பொண்டாட்டி ஏதோ ஒரு நாட்டு மருந்து கொடுத்தா அதுவும் சரியாகல. அப்போ தான் அந்த மாமனாருக்கு என்ன தோணிருக்கு, நம்ம அப்பா அம்மா நமக்கு சொல்லிக் கொடுத்த அந்த ட்ரிக்கை யூஸ் பண்ணும், இந்த ஒரு சில நாட்டு மருந்துகள் இருக்குது, அதை நம்மளே செய்யலாம், நம்மளே செஞ்சு இந்த பொண்ணுக்கு கொடுப்போம், கொடுத்தா இதை குடிச்சா சரியான அப்படிங்கிற மாதிரி மாமனார் செம்ம கான்ஃபிடன்ஸோடு இருந்தது மட்டும் இல்லாமல் தான் பொண்டாட்டிக்கிட்ட அம்பிகைட்டையும் சொல்கிறாப்புல, அம்பிகை ஏடி நம்ம இந்த மருந்தை ரெடி பண்ணி நான் குடிக்கிறேன், மருமகிட்ட குடிக்க சொல்லு, அடுத்து 2 நாளாக மருமக இருமலம் சரியாதா இல்லையா பாரு அப்படிங்கிற மாதிரி அந்த மாமனார் சொல்ல, இப்போ உடனே என்ன ஆகுது, மாமனாரே ரெடி பண்ணுறாருங்க. அந்த மருந்தை அம்மியில் வச்சு அரைச்சி உலக்கில் வச்சு குத்தி மாமனாரே ரெடி பண்ணுறாப்புல. மருமக பார்க்குறா மீன், ஐயோ என்ன இவ்வளோ தாங்குறாங்க, சீரியஸாக வந்துட்டு நம்ம வீட்டில் கூட நம்மளை இந்த மாதிரி பார்த்துருக்க மாட்டாங்களே அப்படிங்கிற மாதிரி அந்த பொண்ணுக்கு கொஞ்சம் இந்த குடும்பத்துக்கு மேலே நம்பிக்கை வர ஆரம்பிக்குது. அப்படி ஆரம்பிக்கும் போது என்ன ஆகுதுன்னா, மாமனார் வந்துட்டு அந்த மருந்தையும் ரெடி பண்ணிட்டாப்புல. ஸோ இங்கே இந்த மாமனாரை பற்றின ஒரு சின்ன ஒரு ஹிண்ட்டை நான் உங்களுக்கு கொடுத்துருந்தேன். அதாவது ஆரம்பத்திலே சொல்லியிருப்பேன். அதாவது இந்த மாமனார் இருக்கார் பாருங்க, இவருங்க அவர் சேகரன் இருக்கார் இல்லையா, அவரு தான் பையனுக்கு பொண்ணு பார்க்கல, நல்லா புரிஞ்சுக்கோங்க, தனக்கு தான் பொண்ணு பார்த்துருக்காரு. அது எதுக்காக நான் சொன்னேன் அப்படிங்கிறத இப்போ இந்த சம்பவத்தை நீங்கள் கேளுங்க, உங்களுக்கு புரிஞ்சிடும். அது மட்டும் இல்லாமல் இவருக்கு ஆசை என்னன்னு பார்க்கும்போது தான் பொண்டாட்டி கூட அந்த விஷயங்களை பண்ணி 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 சலிச்சு போச்சு போலங்க. அதுக்காக என்ன பண்றாரு, தான் பையனுக்கு ஒரு நல்ல ஒரு பொண்ணை பார்ப்போம், அந்த பொண்ணு வந்துட்டு தான் பையன் வீட்டில் இல்லாத நேரம் பார்த்து நம்ம போட்டு எல்லாத்தையும் முடிச்சுக்கலாம் அப்படிங்கிற ஒரு பிளான் வச்சிருக்காப்ல. அந்த பிளானை எக்ஸிக்யூட் பண்றதுக்கான நேரம் வந்துருச்சு. நல்லா கேளுங்க, இவர் மருந்து ரெடி பண்றாரு பாருங்க. அந்த நாட்டு மருந்து தான் மருமக மேல இருக்க அக்கறையில ரெடி பண்ணல, தான் உணர்ச்சிகள் அந்த விஷயங்களை கட்டுப்படுத்த முடியாமல் முடியலப்பா சாமி சீக்கிரமாக போட்டு மருந்தை போட்டு கொடுத்து நம்ம வந்துட்டு எல்லாத்தையும் பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு மைண்ட் செட்டில் இருந்திருக்காப்புல அந்த மாமனாருங்க. இருந்தது மட்டும் இல்லாமல் அந்த மருந்தில் அந்த பொண்ணு எந்திக்கவே முடியாத மாதிரியான மயக்க மருந்து இருக்கு பாருங்க, அந்த விஷயங்களை அந்த மருந்து கூட கலக்கிறாப்புல, அதாவது இருமல் மருந்து கூட கலக்கிறாப்புல. யாருக்கு தெரியும், மேபி அவர் செஞ்சதே மயக்க மருந்தாக கூட இருக்கலாங்க. அதை கலந்ததுக்கப்புறம் என்ன ஆகுதுன்னா, அதை கொண்டு போய் தன்னுடைய மருமகள் கிட்ட, அம்மா அங்கே பாருங்கம்மா, நீ எந்த மருந்து இதெல்லாம் தூக்கி இங்கிலீஷ் மாத்திரெல்லாம் தூக்கி தூர போடு, இதை நீ குடிமா உடனே சரியாக போயிடும் அப்படிங்கிற மாதிரி சொல்ல, மாமனார் மேலே வச்சிருக்க நம்பிக்கையில் அந்த பொண்ணு என்ன பண்ணுறாங்க, மருமகளும் மடக்கு மடக்குன்னு சொல்லிட்டு குடிக்கிறாங்க. மாமனார் சொல்கிறாப்புல, இன்னைக்கு தான் கஷாயமாக இருக்கும், நாளைக்குலாம் அந்த சாப்பாட்டில் கலந்து வச்சிருவோமா, நீ இந்த சாப்பாடு வந்துட்டு சாப்பிடும்போது உனக்கு மட்டும் தனியாக எடுத்து வச்சிரு, நான் கலந்து வச்சிருந்தேன், நீ சாப்பாட்டில் சாப்பிட்டுட்டு ஒரு வாரத்தில் சரியாதான் இல்லையான்னு பாரு அப்படிங்கிற மாதிரி மருமகிட்ட வந்துட்டு ஸ்ட்ரிக்டாக சொல்கிறாப்புல. இப்படி சொன்னதுக்கப்புறம் என்ன ஆகுதுன்னு பார்க்கும்போது ஆக்சுவலி நான் தெளிவாக புரிஞ்சுக்கோங்க, பையனும் வீட்டில் கிடையாது, பையன் வேலைக்கு போயிடுவான். இப்போ இவருடைய பொண்டாட்டிங்க அம்பிகா இருக்காங்க பாருங்க, அவங்களும் கார்மெண்ட்ஸுக்கு வேலைக்கு போயிடுவாங்க. வீட்டில் யார் இருப்பான்னு பார்த்தா இந்த மாமனாரும் அந்த இப்போ புதுசாக கல்யாணமாகி வந்திருக்காங்க பாருங்க மீனு அப்படிங்கிற பொண்ணு, தன்னுடைய பையனுடைய மனைவி, இவங்க ரெண்டு பேர் மட்டும் தான் வீட்டில் இருந்துட்டு இருப்பாங்க. மாமனாருக்கு 55 வயசு, இந்த பொண்ணுக்கு 18 வயசு. ஓகேங்களா? இப்படி இருந்துட்டு இருக்கும்போது என்ன ஆகுதுன்னு பார்க்கும்போது முத நாளுங்க அந்த பொண்ணுக்கு அந்த மாதிரி மயக்க மருந்து கொடுத்தாரு பாருங்க. அப்படி கொடுத்ததுக்கு அப்புறமே என்ன ஆகுதுன்னா, அந்த பொண்ணு பார்த்தீங்கன்னா எங்கே படுத்திருக்காங்களோ அங்கேயே மயங்குறாங்க. இப்போ ஹாலில் உட்காந்துட்டு இருக்காங்கன்னு வச்சுக்கோங்களேன், அங்கேயே வந்துட்டு அந்த பொண்ணுக்கு ஒரு மாதிரி தூக்கம் வருது, கிறக்குது, அப்படி அங்கேயே படுக்கிறாங்க. அப்படி படுத்ததுக்கப்புறம் என்ன ஆகுதுன்னு பார்க்கும்போது மாமனார் பார்க்காரு, அந்த பொண்ணுக்கிட்ட போகிறாப்புல, தட்டி பார்க்குறாப்புல, உழுப்பி பார்க்குறாப்புல, கூப்பிட்டு பார்க்குறாப்புல, அந்த பொண்ணு எந்திக்கிற மாதிரி தெரியல. ஓகே, இவர் கொடுத்த மருந்து வேலை செஞ்சிருச்சு, இதுக்கப்புறம் என்ன பண்ணும், தன்னுடைய லீலைகளை காமிச்சிடலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்லி அந்த பொண்ணை நேராக தூக்கிட்டு போய் அந்த பொண்ணுடைய ரூமில் போட்டு அவருடைய மொத்த விஷயங்களையும் தீர்த்துக்கிறாருங்க. அப்படிப்பட்ட ஒரு விஷயத்தை பண்ணிட்டு இருந்திருக்காரு. கொடூரமான விஷயம். இது எந்த வீட்லயாச்சும் நடக்குமா சொல்லுங்க? எந்த பொண்ணுக்காச்சும் இந்த மாதிரி விஷயம் நடந்துச்சு அப்படின்னா அவனை என்ன பண்ணலாம்? கமெண்ட்ல இப்போயே சொல்லுங்க மக்களே. இது ஒரு நாளோட நிக்கல, இது முதல் நாள் பார்த்துருக்காரு, டெஸ்டிங்கை போட்டிருக்காருங்க. டக்குன்னு டெஸ்டிங் போட்டு ஒரு 10 நிமிஷத்தை முடிச்சிருப்பான்னு வச்சுக்கோங்களேன். முடிச்சதுக்கப்புறம் பார்க்குறாரு, அந்த பொண்ணு வந்து அதுக்கப்புறம் எந்திரிச்சு பார்க்குறாங்க, என்னடா இது உடம்புலாம் ஒரு மாதிரி வலிக்குது, ஒருவேளை அந்த மருந்து குடிச்ச எஃபெக்ட் தான் இருக்கும் போல அப்படி மாதிரி அந்த பொண்ணு ஓகே அப்ப நமக்கு சீக்கிரம் சரியாக போகுது, ஏன்னா மருந்து குடிச்சிருக்கோம், இத்தனை நாள் வந்துட்டு எந்த மருந்து குடிச்சோம் உடம்புலாம் வலிக்கல, இந்த மருந்து குடிச்சதுக்கப்புறம் உடம்புலாம் வலிக்குது அப்படின்னா கூடிய சீக்கிரம் சரியாயிர போகுது அப்படிங்கிற மாதிரி தாட்லாம் மாமனார் மேலே முழுசாக நம்பியிருக்காங்க. ஆனால் அந்த பொண்ணுக்கு தெரியல, அந்த தான் மாமனார் பார்த்தீங்கன்னா தன்னை வந்துட்டு எல்லாம் பண்ணிட்டாப்ல அப்படிங்கிற விஷயம் அந்த பொண்ணுக்கு எனக்கு தெரியல. இதுக்கப்புறம் என்ன ஆகுது, நைட்டு பையன் வரான், சாயந்தரம் வந்துட்டு வேலையை முடிச்சுட்டு அம்பிகா வராங்க வீட்டுக்கு. அதுக்கப்புறம் லைஃப் நார்மலாக போய்கிட்டு இருக்கு. நைட்டு எந்த விஷயமும் இருக்காதுங்க. அது நார்மலாக இவர் அவர் பொண்டாட்டி கூட இருப்பாப்ல, இவர் அவர் பொண்டாட்டி கூட இருப்பாப்ல. ஸோ இப்படி தான் இருந்துட்டு இருக்கும். அடுத்த நாள் காலையில் இவங்க ரெண்டு பேரும் வேலைக்கு போனதுக்கப்புறம் திரும்ப அதே மாதிரி மத்தியானம் 12 மணிக்கு இவர் திரும்ப அம்மியில் உட்காந்து அரைப்பாப்ல அந்த மருந்து, அதாவது நம்ம மருமகளுக்கு சளிக்கு மருந்து இருக்கு பாருங்க, அதை அரைப்பாப்ல. அரைச்சதுக்கப்புறம் ஏமா உனக்கு சாப்பாடு தனியாக எடுத்து வச்சுட்டு போயிரு, அதில் நான் கலந்து வச்சிட்டேன், நீ என்ன பண்ணு சாப்பிட்ருமா அப்படிங்கிற மாதிரி சொல்ல இப்போ திரும்ப அந்த பொண்ணு சாப்பிட ஆரம்பிக்கிறாங்க. இப்போ அந்த பொண்ணு சாப்பிட்டதுக்கப்புறம் இப்போ அகைன் அந்த பொண்ணு பார்த்தீங்கன்னா வாலண்டியராகவே சரி நேற்று இந்த மருந்தை சாப்பிடும்போது தூக்கம் வந்துச்சு, இன்னுக்கும் போயிட்டு தூங்கலாம்னு சொல்லிட்டு என்ன பண்ணுறாங்க, அவங்களாவே அந்த பொண்ணுடைய ரூமுக்கு போகிறாங்க. அப்படி போனதுக்கப்புறம் என்ன ஆகுது, ஓகே நம்ம மருமக தூங்கிட்டான், நம்ம வேலையை ஆரம்பிச்சிருவோம் அப்படிங்கிற மாதிரி சொல்லி என்ன பண்ணுறாரு, திரும்பியும் அந்த மாமனார் மிருகமா மாதிரி பார்த்தீங்கன்னா வந்துட்டு அவர் இந்த சேகரன் பார்த்தீங்கன்னா அந்த மருமகளை போட்டு எல்லாம் பண்ணுறாப்புல. அப்படி பண்ணதுக்கப்புறம் இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா ஒரு நாள் ரெண்டு நாள் இல்லைங்க, தொடர்ச்சியாக நடந்துக்கிட்டே இருக்குது. ஆனால் இது வந்துட்டு அந்த ஒரு வாரம் பீரியட் அப்படிங்கிறதையும் தாண்டிடுது. அந்த பொண்ணுக்கு ஒன்றும் புரியல, என்ன மாமனார் பார்த்தீங்கன்னா ஒரு வாரத்தை சரியாயிருன்னு சொன்னாப்ல, இங்கே 2 வாரம் தாண்டி போய்கிட்டு இருக்குது. மருந்தை சாப்பிட்டதுக்கப்புறம் நம்ம தூங்கிருந்தோம், அதுக்கப்புறம் என்ன நடக்குன்னு தெரியல. ஆனால் நம்ம எந்திரிச்சு பார்க்கும்போது உடம்பெல்லாம் வலிக்குது. இதுக்கும் மாமனார் கொடுக்குற அந்த சளிக்கான மருந்துக்கும் எதுக்கும் சம்மந்தம் இருக்கிற மாதிரியும் தெரியல. ஏன்னா சளிங்கிறது 1% கூட கம்மியான மாதிரியும் தெரியல. என்னதான் நடக்குது அப்படிங்கிற மாதிரி ஒரே குழப்பமா இருந்துட்டு இருந்திருக்கு அந்த பொண்ணுக்கு. ஸோ அப்போ தான் அந்த பொண்ணு என்ன பண்ணுறாங்க, சரி ஓகே இன்னைக்கு இந்த மருந்தை சாப்பிடாம இருந்து பார்ப்போம், நம்ம உடம்பு வலி குறையுதா அப்படிங்கிறத பார்க்கலாம் அப்படிங்கிற மாதிரி அந்த பொண்ணு முடிவு பண்ணுறாங்க. ஏன் அப்படின்னா அந்த மீனு அப்படிங்கிற 18 வயசு பொண்ணுக்கு உடம்பு வலி தாங்க முடியாத லெவலுக்கு வந்திருக்குது. ஸோ அதனால இன்னைக்கு ஒரு நாள் நம்ம சாப்பிட வேண்டாம் அப்படிங்கிற மாதிரி யதார்த்தமாக தாங்க அந்த பொண்ணு பார்த்தீங்கன்னா அன்னைக்கு மாமனார் வந்து கலந்து வச்சிருக்கிறாருங்க. அந்த மருந்து கலந்த அந்த சாப்பாடை அந்த பொண்ணு அன்னைக்கு சாப்பிடல. சாப்பிடாட்டி என்ன பண்ணுறாங்க அப்படின்னா வந்துட்டு இப்போ நம்ம ஒரு வாரம் தொடர்ச்சியாக ஒரு விஷயத்தை பண்ணாலே அப்படி பழகிரும் இல்லையா. இப்போ டெய்லி நைட்டு ஒரு 10 மணிக்கு தூங்கிட்டு இருக்கோம் அப்படின்னா இன்னைக்கு ராத்திரி 10 மணிக்கு ஆட்டோமேட்டிக்காக நம்ம தூங்காட்டியுமே தூக்கம் வந்துடும். ஸோ அதே மாதிரி தான் அந்த பொண்ணுக்கு என்ன இருக்குது, அன்னைக்கு அந்த பொண்ணு மருந்து கலந்த சாப்பாடை சாப்பிடாட்டியுமே சும்மா நார்மலாக ஏதாவது ஒன்று சாப்பிட்டுருப்பாங்க போல, சாப்பிட்டதுக்கப்புறம் தற்செயலாக தூக்கம் வந்துருக்குது. அப்படி தூக்கம் வந்ததுக்கப்புறம் என்ன பண்ணுறாங்க, சரி நம்ம ரூமில் போய் எப்போ போல சும்மா தூங்கலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு அந்த பொண்ணு சும்மா பெட்டில் போய் படுத்துருக்காங்க. அவங்கள அறியாமல் தூங்கியிருக்கிறாங்க. இப்போ இதெல்லாம் பார்த்துட்டு இருந்த மாமனார் பார்த்தீங்கன்னா ஓகே இன்னைக்கும் நம்ம கலந்து வச்ச மருந்து சாப்பாடை நம்ம மருமக சாப்பிட்டான், சாப்பிட்டதுனால தான் எப்பவும் போல மயக்கத்தில் ரூமில் போய் தூங்கியிருக்கிறா அப்படிங்கிற மாதிரி மாமனார் என்ன பண்ணிட்டாரு, அந்த பொண்ணு மருந்தே சாப்பிடல, சாப்பிட்டா நினைச்சு என்ன பண்றாரு, இவர் உள்ள போறாரு.
இவர் இந்த மாதிரி அந்த ரூமுக்குள்ளே போயிட்டு தான் மருமக கிட்ட பண்ண வேண்டிய வேலைகள்லாம் செய்ய ஆரம்பிக்கும் போது தான் அந்த பொண்ணுக்கு ஏதோ தெரியுதுங்க. ஏன்னா அந்த பொண்ணு இப்போ மயக்கத்தில் ஜஸ்ட் படுத்து தூங்கிட்டு இருக்காங்க இல்லையா, அதனால தன்னை யாரோ தொடுற மாதிரி இருக்குது அப்படிங்கிற மாதிரியான விஷயம் மீனுக்கு தெரிஞ்சிருக்குது. தெரிஞ்சதுக்கப்புறம் கண்ணை திறந்து பார்க்குறாங்க. திறந்து பார்த்தவங்க என்ன பண்ணுறாங்க, ஆடி போகிறாங்க. ஏன்னு கேட்டிங்கன்னா திறந்து பார்த்தா அவர் மாமனார் இருக்கார் பாருங்க, அவர் இந்த பொண்ணுக்கு முன்னாடி ஒன்றுமே இல்லாமல் நின்றுட்டு இருக்காருங்க. அந்த மாதிரி ஒரு கோலத்தை நின்றுட்டு இருக்க. இதை பார்த்து என்ன பண்ணுறது தெரியல. மாமா என்ன மாமா பண்ணுறீங்க அப்படிங்கிற மாதிரி கேட்க, இப்போ டக்குன்னு மாமனார் பார்த்தீங்கன்னா அந்த பொண்ணை தள்ளி விட்டுட்டு, ஏ என்ன முழிச்சிட்ட, நீங்கள் எதுவும் சாப்பிடலையா அப்படி மாதிரி கேட்காரு. என்ன மாமா சாப்பிடலன்னு கேட்குறீங்க? அவர் ஒரு மாதிரி டென்ஷன் ஆகும், மாமனாருக்கு டென்ஷன் ஆகுதுங்க. ஏன்னா இத்தனை நாளாக வந்துட்டு ஒரு மாதிரி டெய்லி ஒரு விஷயத்தை பண்ணிட்டு இருந்தாரு, இன்னைக்கு பார்த்தா மருமக கண்டுபிடிச்சிட்டா அப்படின்னா இதுக்கப்புறம் இந்த விஷயத்தை நம்ம மருமக கிட்ட பண்ண முடியாது அப்படிங்கிற மாதிரி அவருக்கு ஒரு மாதிரி மண்டைக்குள்ள ஓடிட்டு இருந்திருக்கும் போல டென்ஷன் ஆகிட்டு இருந்திருக்குதுங்க. இன்னொரு பக்கம் அந்த பொண்ணு பாவம், என்ன மாமா பண்ணிட்டு இருக்கீங்க, அப்போ டெய்லி எனக்கு உடம்பு வலி வர்றது காரணம் இதானா, அப்போ நீங்கள் எனக்கு வெறும் அந்த சளிக்கு மருந்துன்னு சொல்லிட்டு மயக்க மருந்து கலந்து கொடுத்து இந்த மாதிரி பண்ணிட்டு இருக்கீங்களா அப்படிங்கிற மாதிரி அந்த பொண்ணுக்கு ஒரு மாதிரி மண்டைக்குள்ள எல்லாமே ஓட ஆரம்பிக்குதுங்க. என்னடா நடக்குது, நம்மளை நம்பி வீட்டுக்கு கட்டி கொடுத்தாங்க அப்படின்னா மாமனார் ஒரு அப்பா ஸ்தானத்தில் இருக்க வேண்டிய எந்த விளங்காதவன் இப்படி பண்ணிட்டு இருக்கானா அப்படிங்கிற மாதிரி அந்த பொண்ணுக்கு ஒரு மாதிரி மண்டைக்குள்ளே டென்ஷன் ஆகிட்டு இருக்குதுங்க. இப்படி டென்ஷன் ஆகிட்டு இருக்கிறதுக்குள்ள என்ன ஆகுதுன்னு பார்க்கும்போது அவர் என்ன பண்ணுறாருன்னா தான் மனைவிக்கு ஃபோன் பண்ணுறாரு. யாருக்கு? அம்பிகாவுக்கு ஃபோன் பண்ணி சீக்கிரம் ஓடியாட்டி அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாப்புல. சொன்னதுக்கப்புறம் என்னது, அம்பிகா வராங்க. கார்மெண்ட்ஸில் வேலை பார்த்துட்டு இருக்க அம்பிகா இப்போ வீட்டுக்கு வராங்க. வீட்டுக்கு வந்து அம்பிகா, அதாவது இந்த பொண்ணுடைய வந்துட்டு மாமியாருங்க. மாமியார் பார்த்தீங்கன்னா இந்த விஷயங்களெல்லாம் பார்த்ததுக்கப்புறம் தான் புருஷனான சேகரனை செவிட்டை கட்டி அடிச்சிருக்கணுமா இல்லையா, அதுதானே ஒரு வழக்கம், அதுதான் நியாயம். ஏன்னா தான் புருஷன் இந்த மாதிரி தன்னை வீட்டுக்கு வந்த மருமக கூட இந்த மாதிரி பண்ணுறான் அப்படின்னா இதை பார்த்ததுக்கப்புறம் அந்த பொம்பளை என்ன பண்ணியிருக்கணும், அந்த மாதிரி ஏதாச்சும் அடிச்சிருக்கணும், இல்லை மிரட்டியிருக்கணும், ஏதாச்சும் பண்ணியிருக்கணும். ஆனால் அங்கே நடந்த சீனரியவே வேறு. என்ன நடக்குன்னு பார்க்கும்போது அம்பிகா வராங்க. வரும்போது வந்துட்டு அத்தை அத்தை அப்படிங்கிற மாதிரி சொல்லி அத்தை கிட்ட போயிட்டு அத்தைக்கு பின்னாடி ஒளிஞ்சு இருந்துக்கிட்டு இந்த மாதிரி மாமா என்கிட்ட இந்த மாதிரி விஷயங்களை தப்பாக நடந்துக்கிட்டாங்க தான், அது மட்டும் இல்லாமல் தினமும் எனக்கு இந்த மாதிரி சாப்பாட்டில் இந்த விஷயங்களை கலந்து கொடுத்து என்ன இந்த மாதிரி பண்ணியிருக்கிறாரு அப்படிங்கிற மாதிரியான விஷயத்தெல்லாம் பயந்து போய் அந்த பொண்ணு தான் அத்தை கிட்ட சொல்லிட்டு இருக்கும்போது அந்த அத்தைக்காரு சொன்ன விஷயம், இப்போ என்ன பண்ணிட்டாரு அவரு, உன்னை பார்த்தாரு, உன்னை பிடிச்சிருக்கு, நேரடியாக உன்கிட்ட எதுவும் பண்ண முடியாதுன்னு சொல்லிட்டு இந்த மாதிரி மறைமுகமாக பண்ணியிருக்காப்புல, என்ஜாய் பண்ணிட்டு போவியா அதை விட்டு போட்டு அப்படிங்கிற மாதிரி சொல்லும்போது அந்த பொண்ணு மைண்டில் என்னங்க இருந்திருக்கும், இந்நேரத்துக்கு தான் வீடாக இருந்துச்சு அப்படின்னா, இல்லை வந்துட்டு தான் அம்மா அப்பா அந்த இடத்துல இருந்திருந்தாங்க அப்படின்னா, இல்லை தனக்கு அண்ணனோ தம்பியோ அங்கே இருந்திருந்தா அப்படின்னா இந்த மாதிரி கேட்டிருப்பானா, இல்லை வந்துட்டு அந்த மாமனார் செவிட்டை கட்டி அடிச்சிருப்பானா, இப்படிங்கிற மாதிரியான விஷயம் அந்த பொண்ணு மைண்டில் ஓடி இருக்குமா இல்லையாங்க, ஓடி இருக்குமா இல்லையா? ஆனால் அந்த அத்தைக்காரியும் சேர்ந்துக்கிட்டு சப்போர்ட்டு, தான் புருஷனுக்கு சப்போர்ட்டு, ஏமா இதெல்லாம் அனுசரித்து போகணுமா, அதாவது குடும்பம் கிடும்பம்னு வந்துட்டு அந்த மாதிரி நடக்கிறதெல்லாம் சகஜம்தான், ஏன் நானே சும்மா இருந்துட்டு இருக்கேன், அவர் பொண்டாட்டி நானே, உனக்கு என்னமா வந்துச்சு, சும்மா என்ஜாய் பண்ணிட்டு போவே அப்படிங்கிற மாதிரி கேட்கும்போது யாருங்க இந்த மாதிரி பொம்பளைலாம், எங்கே எந்த நாட்டிலங்க இருக்காங்க இவனுங்க, எனக்கு ஒன்றும் புரியல. ஸோ இந்த மாதிரி ஒரு விஷயம் நடந்திருக்குதுங்க. இதுக்கப்புறம் அந்த பொண்ணுக்கு என்ன பண்ண தெரில. ஸோ இதுக்கப்புறம் தான் என்ன ஆகுதுன்னு பார்க்கும்போது அந்த மாமனாருடைய இன்னொரு சுயரூபம் தெரிஞ்சிருக்குது. என்னைக்கு இருந்தாலும் தன்னுடைய மருமகளுக்கு இந்த விஷயம் தெரிஞ்சு அப்படின்னா தான் ஆபத்தில் மாட்டிப்போம், மேபி அவங்க குடும்பத்தை சொல்லலாம், இல்லை போலீஸ் ஸ்டேஷன் போனால் கூட நம்ம பிரச்சனையில் மாட்டிருப்போம் அப்படிங்கிற மாதிரி தெரிஞ்சுக்கிட்டு அந்த மாமனார் இதுக்கு முன்னாடி தினமும் அந்த பொண்ணு கூட ஒன்றா இருக்கும்போது என்ன பண்ணியிருக்காருன்னா ஃபோனில் வீடியோ எடுத்திருக்காரு மனுஷன்.
அந்த வீடியோ எடுத்ததுக்கப்புறம் அந்த வீடியோ ஃபுல்லாக தான் மாமியார்ட்ட, அதாவது தான் பொண்டாட்டி இருக்காங்க பாருங்க, அம்பிகாட்ட ஏற்கனவே காமிச்சிருப்பாங்க போல. எங்கே நடக்கிற சீனரியெல்லாம் பார்க்கும்போது அந்த அம்பிகாக்கு ஏற்கனவே தெரிஞ்ச மாதிரி தான் இருந்திருக்குது. இப்போ இந்த வீடியோவை இப்போ என்ன பண்ணுறாரு அவர் காமிச்சு, அதாவது தான் மருமகிட்ட காமிச்சு, இங்கே பாரு, இதுக்கு முன்னாடி தினமும் நம்ம ரெண்டு பேரும் என்ன பண்ணிட்டு இருந்திருக்கோம், அதாவது நான் ஒன்று என்ன பண்ணேன் அப்படிங்கிறது வீடியோ எடுத்திருக்கேன். இப்போ நீ நான் சொல்கிறபடி கேட்கல செய்யலை அப்படின்னா இந்த வீடியோ நான் ஷேர் பண்ணிடுவேன் அப்படிங்கிற மாதிரி அந்த மாமனார் அந்த பொண்ணுகிட்ட காமிச்சு மிரட்டுறாரு, நெட்டில் போட்டுரும் அப்படிங்கிற மாதிரி எல்லாமே சொல்கிறாருங்க. அந்த பொண்ணுக்கு பயம் கொடுக்க ஆரம்பிக்குது. ஏன் அப்படின்னா அந்த பொண்ணுக்கு இப்போ தான் 18 வயசு அப்படிங்கும்போது அந்த பக்குவம் அப்படிங்கிறது வந்திருக்காது. அதாவது ஒரு குடும்பத்தை எப்படி ஹேண்டில் பண்ணணும், ஸோ அது மட்டும் இல்லாமல் கொஞ்சம் அந்த 22 23 வயசு வந்தால் தான் ஓரளவு பக்குவம் அப்படிங்கிறது வரும் இல்லையா. இப்போ தான் அந்த ஸ்கூல் காலேஜ் இந்த லைஃப்பை மட்டும் முடிக்கும் போது வெளியே வந்து பார்த்தா இந்த மாதிரி ஒரு சம்பவம் நடக்கும்போது அந்த பொண்ணுக்கு என்ன பண்ணுன்னு தெரில. மாமனார் அந்த விஷயத்தை நெட்டில் போட்டார் அப்படின்னா தான் குடும்பமானோ தாமானோ எல்லாமே போயிடும், இதுக்கப்புறம் அந்த சொசைட்டியில் தலையே காட்ட முடியாது, தலை நிமிர்ந்து நடக்க முடியாது அப்படிங்கிற மாதிரியான விஷயங்கள்லாம் அந்த பொண்ணுக்கு தோண ஆரம்பிச்சிருக்குதுங்க. ஸோ வேறு வழி இல்லாமல் அந்த பொண்ணு என்ன பண்ணுறாங்க அப்படின்னா மாமனார் சொன்ன விஷயங்களை கேட்குற மாதிரியே சுச்சுவேஷனுக்கு தள்ளப்படுறாங்க. இதுக்கு முன்னாடி தினமும் மாமனார் பார்த்தீங்கன்னா அந்த பொண்ணுக்கு சாப்பாட்டில் மயக்க மருந்து கொடுத்து கலந்து இந்த மாதிரி விஷயத்தை பண்ணிட்டு இருந்தவர் இப்போ அந்த வீடியோஸை நான் நெட்டில் போட்டுறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லி அதை வச்சு பார்த்தீங்கன்னா என்ன பண்ணுறேன்னா தான் மருமக கிட்ட தான் மருமக வந்துட்டு சுயநனவில் இருந்துட்டு இருக்கும்போதே அனுபவிச்சுட்டு இருக்காரு. இது எந்த லெவலுக்கு எவ்வளோ மோசமான கொடுமைன்னு யோசிச்சு பாருங்க. இதுக்கு அந்த மாமனாருடைய மனைவியான அம்பிகா அப்படிங்கிறவங்க ஃபுல் சப்போர்ட் மாமனாருக்கு. இது அதை விட பெரிய கால கொடுமைங்க. இதெல்லாம் அக்செப்டே பண்ணிக்க முடியாத கொடுமை. இப்படி நாட்கள் போகுதுங்க. ஒரு நாள் ஆகுது, 2 நாள் ஆகுது, 3 நாள் ஆகுது, இந்த மாதிரி கடந்து போய்கிட்டே இருக்குது. இப்படி போய்கிட்டு இருக்கும்போது தான் அந்த பொண்ணு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஏற்கனவே குற்றங்கள் நடந்திருக்கும் இல்லையா. ஸோ அந்த மாதிரி நடந்திருக்கக்கூடிய குற்றங்கள் எல்லாம் யூடியூபாக இருக்கட்டும், இல்லை வந்துட்டு நியூஸ் சேனலாக இருக்கட்டும், இந்த மாதிரி பல விஷயங்கள்ல பல தகவல் மூலியமாக பார்த்துருப்பாங்க போல. அப்படி பார்க்கும்போது அவங்களுக்கு ஒரு வேளை மோட்டிவே இருக்கலாம். ஓகே, இந்த மாதிரி ஏற்கனவே ஒரு சம்பவம் நடந்திருக்குது, அப்படி நடந்த சம்பவத்தில் அந்த பொண்ணு எதுவுமே சொல்லாமல் இருந்ததுனால கடைசி அந்த பொண்ணு உயிரே போயிருக்குது, இல்லை அந்த பொண்ணை ஸ்டில் அந்த மாதிரி யூஸ் பண்ணிட்டு இருந்திருக்காங்க. ஸோ இப்போ அந்த பொண்ணு ஒரு சில கேஸில் பார்த்தீங்கன்னா அந்த பொண்ணு தைரியமாக வெளியே போய் கேஸ் கொடுத்துருப்பாங்க, கம்ப்ளைண்ட் கொடுத்துருப்பாங்க பாருங்க. ஸோ அப்படி கம்ப்ளைண்ட் கொடுத்ததுக்கப்புறம் அந்த மாமனார் தூக்கி உள்ளே போட்டிருக்காங்க, இல்லை அவங்களுடைய ஏதாவது சம்வாட் ரிலேஷன் அந்த மாதிரி பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்னா அவங்கள தூக்கி உள்ளே போட்டிருக்காங்க அப்படிங்கிற விஷயம் ஃபுல்லாக அந்த பொண்ணு பார்த்துருப்பாங்க, தெரிஞ்சிருப்பாங்க போல. அப்படி தெரிஞ்ச ரீசனால அந்த பொண்ணுக்கும் அந்த வீடியோஸ்லாம் பார்த்ததுக்கப்புறம் ஒரு மோட்டிவேஷனாக இருக்கும் போலங்க. ஓகே, இப்போ நம்மளும் சும்மா இருந்துட்டு இருந்தோம், கம்ப்ளைண்ட் கொடுக்காம இருந்துட்டு இருந்தோம் அப்படின்னா நம்மளுக்கு வந்துட்டு என்ன வேணாலும் நடக்கலாம், மாமனார் நம்மளை என்ன வேணாலும் பண்ணலாம், நம்ம லைஃப் இந்த மாதிரியே வந்துட்டு அழிஞ்சு போயிடும். ஸோ நம்ம கம்ப்ளைண்ட் கொடுத்தோம் அப்படின்னா இந்த மாமனார் தூக்கி உள்ளே போட்டுருவாங்க. இதே மாதிரி வேற எந்த பொண்ணுக்கு நடக்காது. இப்போ நம்ம தைரியமாக போகிற மாதிரி மேபி நம்மளை பார்த்து இன்னும் 4-5 பொண்ணுங்க பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி தப்பு நடந்துட்டு இருக்கும்போது அதை தைரியமாக போய் போலீஸை சொல்லுவாங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு மைண்ட் செட் அந்த பொண்ணுக்கு தோணி இருக்கு போலங்க. அப்படி தோன்ற ரீசனால அந்த பொண்ணு என்ன பண்றாங்க, டக்குன்னு பக்கத்துல இருக்கக்கூடிய ஒரு மகளிர் போலீஸ் ஸ்டேஷன் போறாங்க. அப்படி போனதுக்கப்புறம் மேடம் இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா எங்கள் வீட்டில் எனக்கு இவ்வளோ கொடுமைகள் நடந்துட்டு இருக்குது, என்னுடைய மாமனாரே இந்த மாதிரி பண்ணிக்கிட்டு இருக்காரு, இந்த மாதிரி ஃபர்ஸ்ட் சாப்பாட்டில் கலந்து இந்த மாதிரி விஷயத்தை பண்ணியிருக்காரு அப்படிங்கிற மாதிரி அந்த பொண்ணுக்கு நடந்த எல்லா விஷயங்களும் நான் இப்போ சொல்லியிருப்பேன் பாருங்க. நான் இப்போ சொன்னது சொல்லாதது அப்படிங்கிற மாதிரி பல விஷயங்கள் இருக்குது. அந்த பொண்ணுக்கு என்னென்ன மாதிரி கஷ்டங்கள் நடந்துச்சோ எல்லாத்தையும் அந்த போலீஸ் ஸ்டேஷனில் சொல்லியிருக்காங்க. அப்படி சொன்னதுக்கப்புறம் இந்த கேஸ் கோர்ட்டுக்கு வருது. அப்படி கோர்ட்டில் ஜட்ஜு என்ன சொன்னாங்க அப்படிங்கிறத பார்க்கறதுக்கு முன்னாடி நான் இங்கே உங்ககிட்ட பார்த்துட்டு இருக்க உங்ககிட்ட ஒரு விஷயத்த சொல்ல முற்படுறேன். என்னங்கிறத நல்லா கேட்டுக்கோங்க. நிறைய பேர் கேட்பீங்க, ஏன் ப்ரோ இந்த மாதிரி கேஸ்லாம் நீங்கள் வந்துட்டு வீடியோ போட்டுட்டு இருக்கீங்க, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் ஏன் பண்ணுறீங்க அப்படிங்கிற மாதிரி கேட்பீங்க. இங்கே யோசிச்சு பாருங்க, இப்போ என்ன மாதிரி யாரோ ஒருத்தவங்க போட்ட வீடியோவை பார்க்க போய் தான் அந்த பொண்ணுக்கு ஒரு அவேர்னஸ் கிடைச்சிருக்குது. ஓகே, நம்மளுக்கு இதே மாதிரி சம்பவம் இதுக்கு முன்னாடி நடந்திருக்குது. இந்த சம்பவத்தில் அந்த பொண்ணு இந்த விஷயத்தை பண்ணியிருக்காங்க. கேஸ் கொடுத்தா இது நடக்கும், கேஸ் கொடுக்கல அப்படின்னா அந்த பொண்ணுக்கு என்ன நடக்கும் அப்படிங்கிற விஷயத்த இந்த மாதிரி ஒரு வீடியோ மூலமாக தான் அந்த பார்த்து தெரிஞ்சிருக்கிறாங்க. ஸோ இது மூலியமாக தான் அவேர்னஸாக ஏற்பட்டு இதை ஒரு மோட்டிவேஷனாக எடுத்துக்கிட்டு தான் அந்த பொண்ணு தைரியமாக இன்னைக்கு வெளியே வந்து கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்காங்க. கம்ப்ளைண்ட் கொடுத்ததுக்கப்புறம் அந்த ஜட்ஜி என்ன சொல்கிறாங்க அப்படிங்கிறத பார்க்கும்போது இன்னொரு விஷயத்தை நல்லா கேட்டுக்கங்க. அந்த பொண்ணுக்கு 18 வயசுன்னு சொல்லி தான் கல்யாணம் பண்ணி கொடுத்துருக்காங்க. அந்த 18 வயசு அப்படிங்கிற நிறையவே அடையலை. அதாங்க ஒரு முக்கியமான விஷயம். அதனால இது அந்த சின்ன ஆக்டுக்குள்ளே வந்துருங்க. அந்த ஆக்ட் என்ன அப்படிங்கிற இப்போ நான் ஓப்பனாக சொல்ல முடியாது, உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். அந்த ஆக்டின் படி என்ன பண்ணுறாங்கன்னு பார்க்கும்போது ஜட்ஜி மாமனார் இருக்கார் பாருங்க, அவருக்கு ஆயுள் தண்டனை கொடுத்து 10,000 ஃபைன் போடுறாங்க. அது போக மாமியார் இருக்காங்க பாருங்க, உடந்தையா இருந்திருக்காங்க இல்லையா, அதுக்காக 10 வருஷம் ஜெயில் தண்டனை அந்த மாமியாருக்கு கொடுத்து அவங்களுக்கு ஒரு 5,000 ஃபைனை போடுறாங்க. இது போக தமிழ்நாடு அரசு கிட்ட வந்துட்டு முறையாடி இருக்கிறாங்க. ஒரு 5 லட்ச ரூபா நிதியை பார்த்தீங்கன்னா நீங்கள் அந்த பொண்ணுக்கு வந்துட்டு செட்டில்மெண்ட் பண்ணணும். ஏன் அப்படின்னா அந்த பொண்ணுடைய வயசு, அது மட்டும் இல்லாமல் நடந்த சம்பவங்களை கருதி நீங்கள் தமிழ்நாடு அரசு அந்த பொண்ணுக்கு ஒரு 5 லட்ச ரூபா டெபாசிட் பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு ரூலிங் யார் போட்டிருக்கா அப்படிங்கிறது கேளுங்க. அதாவது பார்த்தீங்கன்னா எம் ராஜலட்சுமி மேடம் அப்படிங்கிற அந்த ஜட்ஜ் தான் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஒரு தீர்ப்பை கொடுத்துருக்காங்க. ஸோ இப்போ சொல்லுங்க, நான் வீடியோ போடுறது தப்பாக கரெக்டாக? எல்லாரும் என்னை பார்த்து கலாய்க்கிறாங்க, ப்ரோ ஏன் ப்ரோ உனக்கு வேறு கண்டென்ட்டே கிடைக்கல அப்படின்னு கேட்குறீங்க. சீரியஸாக சொல்கிறேங்க, வேறு கண்டென்ட் இருக்குதுங்க. எனக்கு என்ன அப்படின்னா இதை பற்றி யாரும் பேச மாட்டாங்களே. இப்போ இந்த மாதிரி ஒரு வீடியோ போடல அப்படின்னா மேபி அந்த பொண்ணு பார்த்தீங்கன்னா என்ன இருந்திருக்கலாம், அந்த விஷயத்தினால இன்னுமே அனுபவிச்சுட்டு இருந்திருக்கலாம். தான் மாமனார்ட்ட இன்னுமே தனதான கஷ்டத்தை அனுபவிச்சுட்டு இருந்திருக்கலாம், வெளியே சொல்லாமல் இருந்திருக்கலாம். அந்த பொண்ணு வேற வழி தாங்க முடியாமல் என்ன பண்ண தெரியாமல் மேபி அவங்க உயிரை அவங்களே மாச்சிருக்கலாம். எவ்வளவோ விஷயங்கள் நடந்திருக்கலாம். அந்த பொண்ணு இப்போ தைரியமாக வெளியே வந்து கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்காங்க அப்படின்னா அதுக்கு நான் போகிற ஒரு வீடியோ தான் காரணம் அப்படிங்கிற மாதிரி நான் உண்மையிலே எனக்கு ஒரு மாதிரி பெருமையாக தாங்க தோணுது சீரியஸாட்டு. ஏன்னா இதை பற்றி உண்மையை சொல்கிறாங்க, யாருமே பேச மாட்டான். அதாவது இதை பற்றி பேச போனால் ப்ரோ சாக்கடையில் போய் காலை விட முடியுமா அப்படிங்கிற மாதிரி கேட்பாங்க. ப்ரோ நீ சாக்கடையை க்ளீன் பண்ணல அப்படின்னா நாளைக்கு அந்த சாக்கடையிலேருந்து உருவாக்கக்கூடிய கொசு ஒன்றை போட்டு தள்ளும் ப்ரோ, உனக்கு டெங்கு வரும், மலேரியா வரும், எல்லாம் வரும், நீ செத்து போயிருவ. அப்போ சாக்கடை யார் தான் க்ளீன் பண்ணுறது? தாண்டி தாண்டி போயிட்டு இருந்தா அப்படின்னா அதை க்ளீன் பண்ணுற வேலையை நான் பார்த்துக்கிறேங்க. அட்லீஸ்ட் வந்துட்டு நீங்கள் என்ன பண்ணுங்க, க்ளீன் பண்ணுற கையாக இருக்க வேண்டாம், க்ளீன் பண்ணுறதுக்கு வாங்கி கொடுக்குற எக்யூப்மெண்ட்டாக இருக்கும் பாருங்க, மாப்பு இல்லை வந்துட்டு சாக்கடை அள்ளுற மிஷின் அந்த மாதிரி. அதுக்காக நீங்கள் ஜஸ்ட் ஒரு சப்ஸ்கிரைபும் ஒரு லைக்கும் போடுறீங்க, ஷேர் பண்ணிடுங்க. இதை தவிர்த்து நீங்கள் எனக்கு வேறு எதுவுமே பண்ண முடியாது, நீங்கள் வீடியோ பார்க்குறத தவிர்த்துங்க. ஸோ அதனால் என்னுடைய பணி அப்படிங்கிறது தொடர்ந்துக்கிட்டே இருக்கும். தினமும் இல்லை வந்துட்டு ஒரு நாள் விட்டு ஒரு நாள் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி நம்ம நாட்டில் நடக்கக்கூடிய, குடும்பத்துக்குள்ளே நடக்கக்கூடிய இந்த மாதிரி வந்துட்டு கேவலமான விஷயங்கள் எல்லாத்தையுமே நான் வீடியோவாக போட தான் போகிறேன். போடுறது எல்லாமே உண்மை கதை தான். ஸோ எல்லாரும் கேட்குறீங்க, ஏன் ப்ரோ ஃபோட்டோ போடுங்கிறீங்க, அவங்கள பார்த்தா தகவலை சொல்லுங்கிறீங்க, நேமை சொல்லுங்கிறீங்க. அவ்வளோ ஈஸியாக அதாவது யூடியூப் சேனலில் பார்த்தீங்கன்னா ஒரு சம்பவம் நடந்ததுக்கப்புறம் அவங்கள பற்றின ஃபோட்டோ வீடியோலாம் ஷேர் பண்ண முடியாது. மற்ற பேர் ஷேர் பண்ணுறாங்க அப்படின்னா அது எனக்கு எப்படின்னு தெரியல, அவங்களுடைய ப்ரைவேசி இஷ்யூ அப்படிங்கிற ஒரு விஷயம் வரும். அந்த ரீசன்னால யூடியூப்பில் ஷேர் பண்ண முடியாது. நான் சொன்னால் நம்புவீங்கன்னு தெரில. இப்போ அந்த சின்ன பையன் ஒருத்தன் ஏமாற்றி வீடியோ போட்டுட்டு இருந்தான் இல்லையாங்க. ஸோ அவனை பற்றி நான் போட்ட வீடியோ எனக்கு இப்போ யூடியூபுக்கு பெரிய பிரச்சனை வந்திருக்குது. ஸோ அந்த வீடியோவே ரிமூவ் பண்ணியிருக்காங்க. அது ஏன் நான் அந்த எந்த தப்புமே பண்ணல, அவன் இந்த மாதிரி தப்பு பண்ணுறான், ஸோ ஜாக்கிரதையாக இருந்துக்கோங்க மக்களே சொல்லிட்டு அவேர்னஸாக ஒரு வீடியோ போட்டதுக்கு அந்த பையன் என்ன பண்ணியிருக்கான் தெரியுமா, என் சேனலுக்கு பிரச்சனை பண்ணியிருக்கான். ஸோ நான் இப்போ இதெல்லாம் பேச முடியாதுங்க, அதை பற்றி பேச திரும்பி எனக்கு பிரச்சனை வந்துடும், பயமாக இருக்குது. ஸோ அதனால் மக்களே நீங்கள் சப்போர்ட் பண்ணுங்கள், அது போதும், எனக்கு வேறு எதுவும் தேவையில்லை. மீண்டும் ஒரு பயங்கரமான கிரைம் ஸ்டோரியோட நான் வந்துட்டு சந்திக்கிறேன். And love you so much guys, love you so much, bye.